குரோதி ஆண்டுல முதல் சுபகிரகமான குரு வந்து மேஷத்துல இருந்து ரிஷபத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆண்டுக்கான குரு பெயர்ச்சி வந்து எப்போ அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு திருக்கணித பஞ்சாங்க முறையில சரியா மதியம் ஒன்னு பதினெட்டு மணி அளவுல கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல குரு வந்து பெயர்ச்சி அடைகிறாரு. இந்த குரு பெயர்ச்சியானது ரிஷப லக்னம் ரிஷப ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை அளிக்கும் அப்படிங்கறத அந்த வீடியோ பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். யாராவது நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. ரிஷப ராசி ரிஷப லக்னம் உங்க வீட்டுல யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ தாராளமா ஷேர் பண்ணுங்க. அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டும் என்ன மாதிரி பலன்கள் அவங்க இந்த ஆண்டுல அனுபவிக்க போறாங்க அப்படிங்கிறதையும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். குரு பகவான் ரிஷப ராசி ரிஷப லக்னத்துக்கு எட்டு பதினொன்று கூடையவர். இது நாள் வரைக்கும் விரய குருவா பயணிச்சவர் வந்து இப்போ ஜென்ம வீடான ஒன்னாம் வீட்டுக்கு பெயர்ச்சியாகி பலன் தர போறாரு. இந்த குரு பெயர்ச்சிய மூணு விதமா பிரிக்கலாம். குரு பெயர்ச்சியான உடனே ஹஸ்தங்க நிலையை அடைவாரு. இடைப்பட்ட காலத்துல வக்ரகதி அடைவாரு. உங்களோட ஜனன ஜாதகத்துல குரு பகவான் எப்படி இருக்கார் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. குரு பகவான் வலுவா இருக்காரா, இல்ல அஸ்தங்கமா இருக்காரா, இல்ல வக்ரமா இருக்காரா அப்படிங்கிறத பொறுத்துதான் பொது பலன்களை நீங்க நான் சொல்றதையும் வச்சு பொருத்தி பார்க்கணும். உங்களோட ஜாதகத்துல குரு பகவான் அஸ்தங்கமா இருக்காரு அப்படின்னா அதுக்கு பேரு கோச்சார குரு அப்படின்னு அர்த்தம். கோச்சார குரு வந்து எப்போல இருந்து எப்போ வரைக்கும் இருக்குன்னு பாத்தீங்கன்னா மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த கோச்சார குரு வந்து உங்களுக்கு பெயர்ச்சி ஆகுறாரு. அதாவது அஸ்தங்கம் அடைகிறாரு. சுமாரா முப்பது நாட்கள் அஸ்தமனத்துல பயணிக்கிறாரு. ஒரு வருடத்துல தரக்கூடிய பலனை ஒரே மாதத்துல தரக்கூடிய அமைப்பு தான் இந்த அஸ்தங்க அமைப்பு. என்ன மாதிரியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உடல் ஆரோக்கியமும் சுகமும் மேன்மை தரும். தாயாருக்கு உடல் உபாதைகள் நீங்கும். தாய் வழி உறவுகளால் எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். திருமண நிகழ்வு மற்றும் மறுமணம் எதிர்பார்த்தவங்களுக்கு கண்டிப்பா திருமணம் கைகூடும். திடீர்னு தனவரவுல உங்க வாழ்க்கையை உயரக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும். அயல்நாடு பயணங்கள் உங்களுக்கு உங்க வாழ்க்கையை மேம்படுத்தும். சுப செலவுகள் செய்யக்கூடிய நேரமா அமையும். கடன் நிவர்த்தி பெறக்கூடிய வழிகளும் கண்டிப்பா அமையும். சேமிப்பை உயர்த்தி கொள்ளக்கூடிய புதிய வழிகள் கண்டிப்பா அமையும். மூத்த சகோதரர்களோட ஆதரவு கண்டிப்பா கிடைக்கும். இப்போ உங்க ஜாதகத்துல குரு வலுவா இருக்காரு அப்படின்னா என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். இப்போ உங்க ஜாதகத்துல குரு வலுவா இருக்காரு அப்படின்னா குரு பெயர்ச்சி அடைஞ்சு ஒரு மாசத்துக்கு அப்புறம் தான் பலன்கள் வேலை செய்ய ஆரம்பிக்கும். என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் பாத்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்துல கண்டிப்பா கவனம் எடுத்துக்கணும். புதிதா கடன் பெறக்கூடிய வாய்ப்புகள் நிறைய வரும். சிறு சிறு விரைய செலவுகள் வந்து போயிட்டு இருக்கும். வாகனங்கள் இயக்கும் போது கவனமா இருக்கிறது ரொம்பவே நல்லது. எந்த ஒரு விஷயத்திலையும் கண்மூடித்தனமா நம்பி ஏமாறக்கூடாது. புத்திரர்களால சின்ன சின்ன சங்கடங்கள் வந்து நீங்கும். மனம் சஞ்சலம் ஏற்படும். திடீர்னு ஒரு பய அச்ச உணர்வு ஏற்படும். சில கைப்பொருட்களை தவறவிடக்கூடிய சூழல் கண்டிப்பா ஏற்படும். நகை கடன்கள்ல சற்று சிரமத்தை ஏற்படுத்தும். உங்க ஜாதகத்துல குரு வக்கர நிலையில இருக்காரு அப்படின்னா அந்த குரு பெயர்ச்சி ஆரம்பத்துல இருந்து கொஞ்சம் மந்தமாவே இருக்கும். ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் கோச்சாரத்துல குரு வக்கர நிலையில பயணிக்கிறாரு. சுமாரா நூத்தி பதினெட்டு நாட்கள் வக்கரகதியில கோச்சாரத்துல சஞ்சரிக்கிறாரு. இந்த காலகட்டத்துல நீங்க எதிர்பார்த்த சுபகாரியங்கள் எல்லாமே நடைபெறக்கூடும். திருமண வாய்ப்புகள் கண்டிப்பா கை கொடுக்கும். குழந்தை பாக்கியம் பெறத்துக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. பிள்ளைகளோட ஆரோக்கியத்துல கண்டிப்பா கவனம் தேவை. மனதுல உள்ள கலக்கங்கள் எல்லாமே விலகக்கூடிய காலமா இது இருக்கும். எதிர்பார்த்த வரவுகள் கிடைக்கும். திடீர்னு தனவரவு ஏற்படக்கூடிய காலமா இது அமையும். திடீர் சுப செலவுகளும் ஏற்படக்கூடிய காலமாவும் இது இருக்கும். திடீரென உடல்ல ஆரோக்கியம் மேம்படும். புதிய வாகனம் வாங்குதல், வாகனங்களை புதுப்பிக்கிறது, திடீர் பயணங்கள், இந்த மாதிரி எல்லாமே ஏற்படக்கூடிய காலகட்டமா இது அமையும். தாயாருக்கு சின்ன சின்ன உடல் உபாதைகள் வந்து நீங்கும். குரு வக்கரத்துல பிறந்தவங்களுக்கு எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே தடை இல்லாம செயல்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் நிறைய வரும் இந்த காலகட்டத்துல. சரி, இந்த குரு பெயர்ச்சிக்கான பரிகாரம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ உங்க ஜாதகத்துல குரு அஸ்தங்கமாயிருக்காரு அப்படின்னா அந்த காலகட்டத்துல சூரிய பகவானை வழிபாடு செய்யறது ரொம்பவே சிறப்பு. ஏன் அப்படின்னா குருவோட பலன்கள் எல்லாமே சூரியனை சார்ந்துதான் இருக்கும். அதனால சூரிய பகவானை இருக்க பிடிச்சுக்கோங்க, உங்களுக்கு எல்லா நன்மைகளும் கிடைக்கும். இப்போ குரு வலுவா இருக்காரு அப்படின்னா திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவர் வழிபாடு செய்யறது ரொம்பவே நல்லது. ஆலய பயணங்கள் மனதிற்கு ரொம்பவே அமைதி தரக்கூடியதா இருக்கும். குரு தட்சிணாமூர்த்தியை அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு. குரு வக்ரமாயிருக்காரு அப்படின்னா ஆலய பயணங்கள் கண்டிப்பா செய்யணும். உங்களோட குலதெய்வ ஆலயங்கள்ல சிறப்பு வழிபாடு செய்யறது ரொம்பவே முக்கியம். குருமார்களை கண்டிப்பா புடிச்சுக்கோங்க. சித்தர்கள் வழிபாடு நன்மை தரக்கூடியதா அமையும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்க குடும்பத்துல யாராவது ரிஷப ராசி ரிஷப லக்னத்துல பிறந்திருந்தாங்க அப்படின்னா தாராளமா ஷேர் பண்ணுங்க. நன்றி.